எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏத்துக்க மாட்டோம்னு ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் சொல்றாங்க. அவருடைய தலைமை எப்படி பாக்குறீங்க? தேசிய ஜனநாயக கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிறது எல்லா கட்சியிலையும் நடக்குங்க. அது வந்து இயற்கை தான். எது நடந்தாலும் ஒரு நாளைக்கு வெளில சொல்லி தானே ஆகணும். அன்னைக்கு தெரிஞ்சுக்கிங்க. சந்தோஷப்படுறவங்க சந்தோஷப்படுங்க, மக்கள் சந்தோஷப்படுவாங்க. அதுதான்
எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏத்துக்க மாட்டோம்ன்றாங்களா, அதுக்கு என்ன பதில்?
நான் சொல்கிறேங்க. முதல்ல என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் தாங்க ஒரு தலைவரை ஏற்றுக்கிறதா ஏற்றுக்கிறது இல்லையாங்கிறத முடிவு பண்ணுறது. இது எல்லாம் நம்ம சொல்லலாம். எல்லாத்தையும் மீறி மக்கள் தான். மக்களோட முடிவில் யார் இருக்காங்களோ அவங்க தான் வர முடியும்.
மேடம், இந்த முறை
நல்லா செய்யறதுக்கும் இன்னொன்று சொல்கிறேன், இப்போ வாங்கி வச்சிருக்கிற கடன் இருக்கு பாருங்க, இதெல்லாம் சமாளித்து கொண்டு வரணும்னா அதுக்குள்ள ஆள் வந்தாதான் செய்ய முடியும்.
எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏத்துக்க மாட்டோம்னு ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் சொல்றாங்க. அவருடைய தலைமை எப்படி பாக்குறீங்க? தேசிய ஜனநாயக கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிறது எல்லா கட்சியிலையும் நடக்குங்க. அது வந்து இயற்கை தான். எது நடந்தாலும் ஒரு நாளைக்கு வெளில சொல்லி தானே ஆகணும். அன்னைக்கு தெரிஞ்சுக்கிங்க. சந்தோஷப்படுறவங்க சந்தோஷப்படுங்க, மக்கள் சந்தோஷப்படுவாங்க. அதுதான்
எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏத்துக்க மாட்டோம்ன்றாங்களா, அதுக்கு என்ன பதில்?
நான் சொல்கிறேங்க. முதல்ல என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் தாங்க ஒரு தலைவரை ஏற்றுக்கிறதா ஏற்றுக்கிறது இல்லையாங்கிறத முடிவு பண்ணுறது. இது எல்லாம் நம்ம சொல்லலாம். எல்லாத்தையும் மீறி மக்கள் தான். மக்களோட முடிவில் யார் இருக்காங்களோ அவங்க தான் வர முடியும்.
மேடம், இந்த முறை.
நல்லா செய்யறதுக்கும் இன்னொன்று சொல்கிறேன், இப்போ வாங்கி வச்சிருக்கிற கடன் இருக்கு பாருங்க, இதெல்லாம் சமாளித்து கொண்டு வரணும்னா அதுக்குள்ள ஆள் வந்தாதான் செய்ய முடியும்.
இல்ல மேடம், எவ்வளவு